நூதனமாக ஆலயம் அமைக்கப்பட்டு அதற்கு மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னத வைபவத்தை இங்கு இருக்கக்கூடிய மக்களெல்லாம் ஒன்று கூடி நடத்தக்கூடிய ஒரு மகாபாகியத்தை இறைவனானவன் நமக்கெல்லாம் அருளியிருக்கின்றார். அந்த இறைவனுடைய பேராற்றலை நாமும் நம்முடைய சந்ததிகளும் வம்சாவளியாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆலயம் அமைத்திருக்கிறார்கள். ஆ என்று சொன்னால் ஆத்மா, லயம் என்று சொன்னால் ஒடுங்குமிடம். நம்முடைய ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய உயிரானது இறைவனால் வழங்கப்பட்டது. அதை காற்று என்று சொல்வார்கள். அந்த ஜீவன், அதாவது மனித ஜீவன், சதா சர்வகாலம் ஆனந்தமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உயிராகப்பட்டது இறைவனிடத்தில் லயமாக வேண்டும், ஒடுங்க வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் ஆலயம் என்று வைத்திருக்கிறார்கள். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட வகையிலே நம்முடைய முன்னோர்களால் நமக்கெல்லாம் பல ஆலயங்களை தோற்றுவித்து அதை வழிபாடு செய்யக்கூடிய பெருமைகள், அந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகங்கள், வழிபாட்டு முறைகளை எல்லாம் நாம் செய்து வருகின்றோம். இதெல்லாம் எதற்காக நாம் செய்து வருகிறோம் என்று சொன்னால், நாமும் நம்முடைய சந்ததிகளும் பாரம்பரியமாக வாழ வேண்டும், அந்த மனித ஜீவன் என்றும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அதி உன்னதமான வைபவம். இந்த மகா கும்பாபிஷேகம் என்று சொன்னால் பஞ்சபூதங்கள் ஒருங்கிணைப்பது மகா கும்பாபிஷேகம் என்று பொருள். பஞ்சபூதங்கள் என்பது வான், நிலம், நெருப்பு, காற்று, இப்படி அக்னி என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான ரூபம். இந்த ரூபங்கள் இருந்தால்தான் மனிதன் வாழ முடியும். இந்த பஞ்சபூதங்கள் இல்லை என்று சொன்னால் உலகமானது இயங்காது. இந்த பஞ்சபூதங்களை ஒருங்கிணைத்தால் மகா கும்பாபிஷேகம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எப்படி என்று சொன்னால், வானவளாவிய இறைவன் இருக்கின்றார். முதல் பஞ்சபூதம் வான் என்று சொல்லக்கூடியது. அதாவது இறைவனானவன் எங்கும் வியாபித்திருக்கிறான். அந்த இறைவனை, வானவளாவிய இறைவனை, இரண்டாவது பஞ்சபூதம் காற்று, மந்திர சப்தம், சப்தத்தின் மூலமாக இறைவனை அழைத்தல். அதற்காகத்தான் இங்கு இருக்கக்கூடிய வேத மந்திரங்கள் மூலமாக இறைவனை அழைக்கின்றார்கள். எங்கு அழைக்கின்றார்கள் என்று சொன்னால், மூன்றாவது பஞ்சபூதம் அக்னி. இங்கு எரியக்கூடிய யாக குண்டங்கள், அந்த யாக குண்டங்களிலே அக்னி இடத்திலே இருக்கின்றது தண்ணீர். அந்த தண்ணீரிலே இந்த அக்னியிலிருந்து ஆகுதிகள் செய்யப்படுகின்ற மந்திரங்கள், ஜபங்கள், இவைகளை எல்லாம் அந்த புனித நீர்கள் விக்கிரகம் நாளை காலை இங்கு யாகசாலையில் வைத்திருக்கின்ற இந்த கலசத்தை எடுத்து சென்று மண்ணினால் இருந்து எடுக்கப்பட்ட கல் விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செய்கின்ற பொழுது பஞ்சபூதங்கள் ஒருங்கிணைக்கப்படுவதாக சாஸ்திரங்கள்.
நாம் ஏன் யாகசாலை அமைக்கின்றோம் என்று சொன்னால், இறைவனானவன் குழந்தையாக பிறக்கக்கூடிய இடம் யாகசாலை. அந்த இறைவனுடைய உயிர் என்று சொல்லக்கூடியது எங்கிருக்குமாம்? யாகசாலையிலே இருந்து கருவறை, ஒரு தாயினுடைய வயிற்றிலே 48 நாட்களாகும் ஒரு கருவானது உதயமாவதற்கு. அந்த கருவிலே கொண்டு போய் நாளை சேர்க்கின்றார். அதற்காகத்தான் 48 நாட்கள் மண்டலாபிஷேகம் என்று வைத்துள்ளார்கள் ஆதி காலத்தில் இருந்து. அந்த 48 நாட்கள் மண்டலாபிஷேகம் செய்கின்ற பொழுது இறைவனானவன், அந்த இறைவனுக்கு ஊட்டப்பட்ட கருவானது சிறிது சிறிதாக வளர்ந்து 48வது நாள் பிரத்யட்சமாக மனித குலத்திற்கு பேராற்றலை வழங்குகிறது. இந்த இறைவனுடைய பேராற்றல் நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மனதிலும் உடலிலும் முதலில் சக்தி வேண்டும். அந்த சக்தி இருந்தால்தான் இறைவனை கைகூப்பி வணங்க முடியும், ஆலயத்திற்கு வர முடியும், ஆலயத்தில் இங்கு இருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் நாம் செய்ய முடியும். திருப்பணிகள், இறைபணிகள், உழவாரப் பணிகள், இவைகளை எல்லாம் செய்யக்கூடிய அந்த எண்ணம், இதெல்லாம் யார் தருகிறாள் என்று சொன்னால் நம்முடைய இறைவனானவன் தருகின்றார். அதற்காகத்தான் யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேன நமஸ்திதா, அந்த அம்பாலானவள் இறைவனோடு சக்தியாக இணைகிறாள். அந்த சக்தி மனித குலத்திற்கு வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனுடைய பேராற்றல் மனித ஜீவனுக்கு ஆனந்த நிலையை ஏற்படுத்துகிறது. அப்படி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய ஆலயங்களை எல்லாம் நாம் வைத்திருக்கின்றோம். இந்த ஆலயத்திற்கு எப்படி அந்த சக்தி ஏற்படுகிறது என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய பூஜைகள், இங்கு செய்யக்கூடிய ஆகமங்கள், வேதங்கள், இவைகளின் மூலமாக இறைவனானவன், திருமுறைகள், இவைகள் மூலமாக இறைவன் ஆனந்தமடைகிறான். அந்த ஆகமம் என்று சொல்லக்கூடியது எங்கிருந்து தோன்றியது என்று சொன்னால் பரமேஸ்வரனுடைய முகத்திலே இருந்து தோன்றியது. பரமேஸ்வரனுக்கு 5 முகங்கள் இருக்கின்றது. அது நடுவிலே இருக்கக்கூடிய முகத்திலே இருந்து ஈசான முகம் என்று சொல்வார்கள். அந்த ஈசான முகத்திலே இருந்து 28 சிவாகமங்களும் 4 திசைகளும் 4 விதமான முகங்கள் இருக்கிறது. அதிலே பூர்வ முகம் என்று சொல்லக்கூடிய கிழக்கு முகத்திலே இருந்து ரிக்வேதமும், தெற்கு முகம் என்று சொல்லக்கூடிய தெற்கு முகத்திலிருந்து யஜுர்வேதமும், உத்தரமுகம் என்று சொல்லக்கூடிய வடக்கு முகத்திலே இருந்து சாமவேதமும், பশ্চিம முகம் என்று சொல்லக்கூடிய மேற்கு முகத்திலே இருந்து அதர்வண வேதமும் தோன்றியது. நாம் எத்தனையோ அஞ்சலிகளை எல்லாம் இறைவனுக்கு செலுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய பாரம்பரியம். அதற்காகத்தான் அக்காலத்திலே வேதாஞ்சலி, புஷ்பாஞ்சலி, நாதாஞ்சலி, கீதாஞ்சலி, இப்படி பலவிதமான அஞ்சலிகள். அந்த அஞ்சலிகளின் மூலமாகத்தான் இறைவன் ஆனந்தத்தை ஏற்படுத்துகிறான், மனித குலத்திற்கு ஆனந்தத்தை வழங்குகிறான். இந்த வேதங்கள், ஆகமங்கள் இதெல்லாம் நமக்கு எதற்காக என்று சொன்னால் நாம் தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். ஆகமங்கள் என்று சொன்னால் ஒரு இறைவனுடைய லட்சணங்கள் எப்படி இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய இந்து மதத்திலே மட்டும்தான் உருவ வழிபாடு என்று வைத்திருக்கிறார்கள். இங்கு திரு சரவணபவ சிவாச்சாரிய அவர்கள் கூறியதை போல் முதலிலே விநாயகர் வழிபாடு. ஏனென்று சொன்னால் நம்முடைய பட்டிதுடிகளெல்லாம் விநாயகர் பெருமான் தான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவரை எடுத்துக்கொண்டோமானால், விநாயக பெருமானுடைய ரூபங்களை நாம் எடுத்துக்கொண்டோமானால், விநாயக பெருமான் பாதத்திலிருந்து இடுப்பு வரை மனித ரூபமாக பூத ரூபமாகவும், இடுப்பிலிருந்து கழுத்து வரை மனித ரூபமாகவும், கழுத்திலிருந்து கழுத்திலிருந்து சிரசு பாகம் வரை மிருக ரூபமாகவும் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர் கையிலே அங்குஷம், பாசம், தந்தம், மோதகம், ருத்ராட்ச மாலை இப்படியெல்லாம் வைத்திருக்கிறார். இதெல்லாம் ஏன் வைத்திருக்க வேண்டும் இந்த ஆயுதங்களை எல்லாம்? நம்முடைய இந்து மதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மனிதன் நல்ல உணவை உண்டு வாழ வேண்டும், அதாவது சைவ உணவை உண்டு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் விநாயக பெருமான் கையிலே கொலைக்கட்டை வைத்திருக்கின்றார். மனிதன் கல்வி அறிவை பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக ஒடிந்த தந்தமும், நல்ல சிந்தனா சக்தி பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக ருத்ராட்ச மாலையும், ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதற்காக பாசமும், தீய வழியில் செல்லக்கூடாது என்பதற்காக அங்குஷமும் வைத்திருக்கின்றார். இதெல்லாம் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு ரூபம்தான் நம்முடைய இந்து மதம் என்று சொல்லக்கூடிய மதங்கள். உருவ வழிபாடு என்று சொல்லக்கூடிய இப்படி ஒவ்வொரு சுவாமிகளும் நாம் எப்படி வாழ வேண்டும், இங்கு இரட்டை ஆஞ்சநேயர் என்று வைத்திருக்கின்றார்கள். அந்த ஆஞ்சநேயர் என்று தெய்வமானவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், தாசனுக்கு தாசனாக இருத்தல் என்று சொல்வார். அதாவது ராமபிரானுக்கு சைவ முறையிலே சொல்லுகின்ற பொழுது அடியாருக்கும் அடியாராக இருத்தல் வேண்டும். அதாவது நம்முடைய ஜீவன் இறைவனுடைய பாதகமலத்திலே சரணாகதி அடைய வேண்டும் என்பதுதான் தாத்பரியம். அப்படி ராமபிரானானவன் ராமபிரானுக்கு தன்னுடைய தளபதியாகவும் தன்னுடைய உயிராகவும் இருந்தவன் அந்த ஆஞ்சநேயன். அந்த ஆஞ்சநேயனுடைய தாத்பரியங்கள் என்ன செய்யும் என்று சொன்னால், மனிதனுக்கு முதலிலே சக்தியை வழங்குகும், சகலவிதமான செல்வங்கள் பேராற்றலை இந்த ஆஞ்சநேயர் வழங்குகிறார். எப்படி வழங்குகிறார் என்று சொன்னால், வால்மீகி முனிவரானவர் ராமாயணத்தை நிறைவு செய்கிறார். நிறைவு செய்கின்ற தருணத்திலே ஆஞ்சநேய பெருமானானவன் வால்மீகி முனிவரை போய் சந்திக்கின்றார். சந்தித்த பொழுது வால்மீகி முனிவரானவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த ராமாயண காவியத்திற்கு ஸ்ரீ ராம நாராயணம் என்று பெயர் வைத்திருக்கின்றேன். அதிலே உன்னுடைய வைபவங்கள் அனைத்தும் அதி உன்னதமானது. ஆகையாலே உனக்கு ஒரு காண்டம் என்று சொல்லக்கூடிய தாத்பரியத்தை நான் வழங்குகிறேன் என்று சொன்னார். அந்த ராமாயணமானது 7 காண்டங்களாக பிரிக்கப்பட்டு பாலகாண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தை பற்றி தான் இப்பொழுது நாம் பேசுகின்றோம். அதிலே இந்த ஆஞ்சநேய பெருமானானவன் வால்மீகி முனிவரிடத்திலே சென்று ராமபெருமானுடைய தாத்பரியங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது வால்மீகி முனிவரானவர், உன்னுடைய செயலானது அதி உன்னதமானது. ஏனென்று சொன்னால் ராமனையும் சீத்தையும் சேர்த்து வைத்த சுந்தரமான செயல்களை செய்ததால் இதற்கு நான் ஆஞ்சநேய காண்டம் என்று வைக்கின்றேன் என்று முதலிலே கூறுகிறார். அதற்கு ராமபிரான் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் அடியாருக்கும் அடியாராக இறைவனுடைய பாத கமலத்திலே சரணாகதி அடைந்திருக்கின்றேன், ஆகையால் எனது பெயரில் எந்த விதமான காண்டங்களும் வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அதற்கு வால்மீகி முனிவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், சரி ஆஞ்சநேய பெருமான் ஒத்துக்கொண்டு தன்னுடைய தாயை தரிசிப்பதற்காக செல்லுகிறார். சிறிது காலம் கழித்து அந்த தாயை தரிசனம் செய்கின்ற பொழுது அந்த தாயானவள், மகனே சுந்தரனே வா என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஏன் தாயே நீ சுந்தரனே என்று அழைத்தாய் என்று சொல்லுகிறாள் தாய். அந்த ஆஞ்சநேய பெருமான் கேட்கிறான் தாயிடம். அதற்கு அந்த தாயானவள் சொல்லுகிறாள், உனக்கு சுந்தரன் என்று ஒரு பெயரும் உண்டு என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஆஞ்சநேய பெருமான் மனதிலே என்ன நினைக்கிறான் என்று சொன்னால், ஆஞ்சநேய பெருமான் அந்த முனிவனானவன் நம்மை ஏமாற்றி விட்டான் என்று நினைக்கிறார். நினைத்து கொண்டு மீண்டும் அந்த அந்த வால்மீகி முனிவரிடம் சென்று அங்கு ஆஞ்சநேயர் தன்னுடைய கருத்துக்களை கேட்கிறார். ஐயா, நீங்கள் என்னை ஏமாற்றி விட்டீர்கள், எனது பெயரில் எந்த விதமான தற்பெருமைகளும் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் வேண்டினேன் என்று சொன்னார். அதற்கு தான் அந்த வால்மீகி முனிவர் சொல்லுகிறார், நீ செய்த ஒவ்வொரு செயல்களும் பலவிதமான காவியங்களையும் பலவிதமான அதி உன்னத வைபவங்களையும் இந்த வைபவத்திற்கு, இந்த யுகத்திற்கு, அதாவது பலவிதமான யுகத்திற்கும் அந்த பெயர்கள் அழியக்கூடாது, நீ செய்த செயல்களை உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சமாதானப்படுத்துகிறார். இதெல்லாம் எதற்காக அந்த ஆஞ்சநேய பெருமான் செய்கிறார் என்று சொன்னால், இறைவனிடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக. இறைவனிடத்தில் அடியாருக்கும் அடியாராக இருக்க வேண்டும். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், மனிதன் மனிதனாக வாழ்வதை விட இறைவனாக வாழ வேண்டும். நல்ல எண்ணங்கள், நல்ல தர்ம சிந்தனைகள், இவைகளுடன் நம்முடைய ஆலயங்களை எல்லாம் நோக்கி நாம் வாழுகின்ற பொழுது இறைவனுடைய பேராற்றல் நம்முடைய எல்லா விதமான சந்ததிகளுக்கும் பரிபூர்ணமாக வழங்கும். அப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் அந்த இறைவன் நமக்கு பரிபூர்ணமாக அருள வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம். அந்த மூலா நட்சத்திரத்திலே அந்த ஆஞ்சநேய பெருமானை நாம் வழிபாடு செய்தோமானால் பலவிதமான தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகிறது. நமக்கு எத்தனையோ குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள், இன்னல்கள், வேதனைகள், துன்பங்கள், இவைகளை எல்லாம் அந்த ஆஞ்சநேய பெருமானிடத்திலே மனமுருக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நமக்கு அந்த ஆஞ்சநேய பெருமான் பலவிதமான அருள்களை எல்லாம் நமக்கு தருகின்றான். அப்படி அந்த ஆஞ்சநேய பெருமான், அதுவும் இங்கே நம்ம பார்த்தோம்னா இரட்டை ஆஞ்சநேயர் என்று வைத்திருக்கிறார்கள். சில பேர்த்துக்கு நம்ம சொல்லுவோம் இரட்ட சந்தோஷம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இங்க என்ன ஒரு வேண்டுதல் பிரார்த்தனைகள் செய்தாலும் இது நல்லா நம்ம யோசனை செய்ய வேண்டும். ஆகமங்கள் என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், ஒரு கருவறையில் ஒரு உயிர் தான் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு நாம் ஒரு கருவறையில் இரண்டு உயிர்களை பாவித்திருக்கின்றோம். அப்பொழுது அந்த பேராற்றல், அந்த வீரியம், அந்த ஆஞ்சநேயருடைய மகாசக்தி, இவைகளையெல்லாம் யார் பெற வேண்டும்? நாம் பெற வேண்டும். அதை எப்படி பெற வேண்டும் என்று சொன்னால், ஆஞ்சநேயருக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள், ஆராதனைகள், அபிஷேகங்கள், பூஜைகள், இவைகளெல்லாம் ஆகமங்களால் சொல்லப்பட்டது. அதற்காகத்தான் நான்கு விதமான வேதங்கள். அந்த வேதங்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ரிக்வேதம் முதல் வேதம், ஆதி வேதம் என்று சொல்வார்கள். அடக்கம் அமரருள் உய்க்கும், அதாவது இறைவனிடத்தில் நாம் எப்பொழுதும் பணிவாக இருக்க வேண்டும், இறைவனிடத்தில் அடியாருக்கு அடியாராக இருக்க வேண்டும் என்பதை முதல் வேதம் சொல்லுகிறது. அடுத்ததாக யஜுர்வேதம். இந்த யஜுர்வேதமானது ஒவ்வொரு ஆலயங்களிலும் நடைபெறுகின்ற யாகங்கள், பூஜைகள், இதற்கு தேவையான மந்திரங்கள், சாநித்தியங்கள், அதாவது இறைவனுக்கு நாம் கும்பாபிஷேகம் செய்கிறோம், எத்தனையோ வழிபாடுகளை எல்லாம் செய்கிறோம், எத்தனையோ ஆராதனைகளை எல்லாம் செய்கிறோம். அந்த இறைவன் அந்த இடத்திலே சாநித்தியமாக வேண்டும். அதாவது நிரந்தர சாநித்தியமாக இருந்தால்தான் இறைவனுடைய பேராற்றல் கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த யஜுர்வேதம் என்று இரண்டாவது வேதத்தை வைத்திருக்கின்றார்கள். மூன்றாவது வேதம் சாமவேதம். இந்த சாமவேதத்திலே இருந்துதான் 64 விதமான கலைகள், சங்கீத சாஸ்திரங்கள் இவைகளெல்லாம் தோன்றியது. சரிகம பதனி சம்பத்ஸ்வர சத்யோஜாதி பஞ்சவக்திரேனா என்று சாஸ்திரங்கள். இங்கு இறைவனுக்கு நாதாஞ்சலி என்று சொல்லக்கூடிய அற்புதமான ராகங்களின் மூலமாக அலைபாயுதே கண்ணா என்று இங்கு அற்புதமாக பாடினார்கள். அதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதை பார்க்கிறோம்னா ஏதோ மேலே வாசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு சுருதிகளும் இந்த நாபி கமலத்திலே இருந்து வெளியே கொண்டு வருகிறார். அந்த வேதங்களுக்கு எப்படி சுருதி இருக்கிறதோ அந்த நாதத்திற்கு அதி உன்னதமான சுருதிகள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இசைகளை எல்லாம் அந்த இறைவனுக்கு நாம் சமர்ப்பணம் செய்கின்றோம், ஆராதனை செய்கின்றோம். இந்த இசைகள் எல்லாம் எங்கிருந்து தோன்றியது என்று சொன்னால், மூன்றாவது வேதமாக இருக்கக்கூடிய சாம வேதத்திலே இருந்து தோன்றியது. அடுத்தது நான்காவது அதர்வண வேதம் என்று சொல்வார்கள். இந்த அதர்வண வேதம் என்பது அதாவது மனிதனானவன் மன நிறைவோடு வாழ வேண்டும். அந்த மன நிறைவு எப்படி கிடைக்கும் என்று சொன்னால், அவன் எதிரிகள் இல்லாத பொழுது, எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்துகின்ற பொழுது மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதற்கு சத்ரு விருத்தியங்கள் என்று பெயர். இந்த சத்ரு விருத்தியங்கள் எல்லாம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் பலவிதமான தெய்வங்களை நம்முடைய இந்து மதம் உருவாக்கி இருக்கின்றது. ஆகமங்கள், அகோர வீரபத்ரர், பலவிதமான தெய்வங்கள். அந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு செய்கின்ற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், பிரச்சனைகள் இவைகளெல்லாம் வெளியே செல்கிறது. அதற்கு இந்த அதர்வண வேதம் பயன்படுகிறது. இப்படி நான்கு விதமான வேதங்களின் மூலமாகவும் கூடிய ஒரு பாக்கியம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட வகையிலே நாம் மனிதனாக பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம். இதுதான் வாழ்க்கை.
நாம் இறக்கின்ற பொழுது, வாழ்கின்ற பொழுது ஒரு சுவடுகள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மூதாதையர்கள் ஆலயங்களை தோற்றுவித்தார்கள். இறந்ததற்கு அப்புறமும் பெயர்களை சொல்லக்கூடியது ஆலயம் மட்டுமே தான். ஏனென்று சொன்னால் ஆலயங்கள் புராதனமாக வாழ்ந்து கொண்டே இருக்கும். இறைவனுடைய சாநித்தியகரம் பரிபூர்ணமாக இருக்கும். நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். அதற்காகத்தான் நாம் இவ்வளோ கஷ்டப்படுகிறோம். ஒரு ஆலயம் அமைப்பது என்பது எல்லாராலும் முடியாது. அக்காலத்துல பார்த்தோம்னா பலவிதமான ராஜாக்கள் மட்டுமே தான் இந்த ஆலயங்களை தோற்றுவித்தார்கள். எவ்வளோ ஒரு பாரம்பரியங்களை எல்லாம் ஒவ்வொரு கஷேத்திரங்கள், இங்க இருக்கக்கூடிய கஷேத்திரங்கள் எல்லாம் எவ்வளோ ஒரு அதி உன்னதமானவை. அவைகளையெல்லாம் செய்வதற்கு எவ்வளோ கால அவகாசங்கள், எவ்வளோ பொறுமைகள், எவ்வளோ ஒரு சாநித்தியம் அந்த இடத்துல இருந்தால்தான் அந்த மாதிரி அந்த தெய்வங்கள் எல்லாம் எழுந்திருக்க முடியும். அப்படிப்பட்ட வகையிலே நாம் இது மாதிரி ஒரு ஆலயங்களை எல்லாம் தோற்றுவித்து அதற்கு இரட்டை ஆஞ்சநேயர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஈருயிர் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட கருவறைகளை தோற்றுவித்து மனித குலம் சிறப்பாக வாழ வேண்டும். இங்கு வாழக்கூடிய பக்தர்கள் எல்லாம் சகலவிதமான செல்வங்களும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய ஆகமங்கள், நம்முடைய இந்து மதங்கள், நம்முடைய தர்ம சாஸ்திரங்கள். இந்த தர்மம் என்பது என்னவென்று சொன்னால் பிறரை துன்புறுத்தாமல் வாழ்வது முதல் தர்மம். நாம் இந்த தர்மம் செய்கின்ற பொழுதுதான் நம்முடைய பிற்கால சந்ததிகள் சிறப்பாக இருக்கும். நாம் ஆலயத்திற்கு செல்லுகிறோம், அங்கு சென்று அர்ச்சனை செய்கிறோம், தேங்காய் பழம் பாக்கு வெத்தலை இவைகளை எல்லாம் வைக்கின்றோம், எலுமிச்சம்பழங்களை வைக்கின்றோம், மாலைகளை சாற்றுகிறோம், பிரசாதங்களாக எடுத்து வருகிறோம். எதற்காக எடுத்து வருகிறோம்? அந்த அருள் சக்தியானது நம்முடன் வருகிறது என்ற நம்பிக்கை. ஏனென்று சொன்னால் இந்து மதத்தை பொறுத்த வரையிலும் நம்பிக்கை மட்டுமே தான் கடவுள். அப்படி அந்த நம்பிக்கை அந்த இறைவனிடத்திலே ஏற்படுத்தி கொண்டு அந்த அருள் சக்திகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம். அப்படி எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது அந்த இறைவனுடைய பேராற்றல் சக்தியானது நம்முடன் இல்லத்திற்கு வருகிறது, நம்முடைய இல்லத்திலே வியாசம் செய்கிறது என்று நாம் நினைக்கின்றோம். இதை செய்யலாமா என்பது தர்மசாஸ்திரம். அந்த அருள் சக்தியானது எப்பொழுதுமே பரிபூர்ணமாக நம்முடைய அனைவருக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பிரசாதங்களை எல்லாம் எடுத்து வரலாமா என்பதை கூட தர்மசாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் எடுத்து வரக்கூடாது. நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் எல்லாம் ஆலயங்கள், மடாலயங்கள், கோசாலைகள் இவைகளிலே செய்கின்ற பொழுது அதி உன்னதமான பலனானது நமக்கெல்லாம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட வகையிலே தான் இந்த தர்மம் என்று சொல்லக்கூடியது, அதாவது ஆலயம் என்பது ஒரு வங்கி, temple is the one of the bank என்று சொல்வார்கள். நாம் செய்யக்கூடிய தர்ம காரியங்கள், புண்ணியங்கள் இவைகளெல்லாம் எங்கு சேர்க்க வேண்டுமா? ஆலயத்தில் சேர்க்க வேண்டும். எதற்காக நாம் ஆலயத்தில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் தர்மம் தலை காக்கும் என்று சொல்வார்கள். நமக்கு பிரச்சனை, கஷ்டம், துன்பம் என்று வருகின்ற பொழுது நாம் செய்யக்கூடிய தர்மம் தான் தலை காக்கும். அதற்காகத்தான் நாம் வாழுகின்ற பொழுது தர்ம நெறியுடன் வாழ வேண்டும். இந்த தர்ம நெறி என்று சொல்லக்கூடியது ஆகமங்களிலோ அல்லது வேதங்களின் மூலமாகவோ பிறர்களின் மூலமாகவோ நாம் தெரிந்து கொள்ள முடியாது. நாம் தான் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்த வேண்டும், தர்மங்களோடு வாழ வேண்டும். இந்த தர்மம் என்பது நம்முடைய இந்து மதத்திலே நம்முடைய எல்லாருடைய வீட்டிலுமே முதல்ல அரிசி மாவுனால காலையில எந்திரிச்ச உடனே கோலம் போடுவோம். அந்த அரிசி மாவு எதற்காக கோலம்? இந்த எறும்புகள் வந்து உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் இந்த எறும்பு என்று சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், அக்காலத்தில் சித்தர்கள், தேவர்கள் இவர்களெல்லாம் அந்த எறும்பினுடைய வடிவமாகத்தான் வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட வகையிலே அந்த எறும்பானது அந்த உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் காலையில பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள். 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள அந்த கோலங்களை போடுகின்ற பொழுது அந்த உணவு எறும்புகள் வந்து எடுத்துக்கொள்ளுமா. இந்த எறும்புகளுக்கு, அதாவது இறைவனால் படைக்கப்பட்டது எல்லாமே ஜீவன், உயிர். ஆகையால் அந்த எறும்புகளுக்கு செய்யக்கூடிய அந்த உணவு கூட அன்னதானத்திற்கு சமமானது என்று சொல்வார்கள். அப்படி நாம் செய்யக்கூடிய அந்த தர்மம் முதலிலே ஆரம்பமாகிறது. ஏன் அந்த தர்மம் வந்து காலையில ஆரம்பமாகிறது என்று சொன்னால், நாம் தூங்குகின்ற பொழுது அடுத்த நாள் நாம் எந்திரிப்போம்னான்னு நமக்கு தெரியாது. அப்ப எந்திரிப்போமா இல்லையா, அடுத்த நாள் வந்து அந்த பொழுதானது விடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்ப எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான், ஓ இன்னைக்கு பொழுது விடிஞ்சிருச்சு, சூரியன் உதயமாயிருச்சு, இன்னைக்கு நமது கடமைகளை நாம் செய்ய வேண்டும் என்று மனதிலே நாம் நினைக்கிறோம். அப்ப அப்படி நினைக்கின்ற பொழுது என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், மறுபிறவியானது ஏற்படுகிறது. நாம் தினந்தோறும் மறுபிறவியை ஏற்படுத்திக் கொள்கிறோம். இந்த பிறவிக்கு, அதாவது பிறவி என்று சொன்னால் படைத்தல். இந்த படைத்தல் தொழிலை யார் செய்கிறார் என்று சொன்னால் பிரம்மா செய்கிறார். அதனாலதான் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்தார்கள். அந்த ஆலயங்களிலே பிரம்ம முகூர்த்தத்திலே வழிபாடு செய்தல், பிரம்ம முகூர்த்தத்திலே சுபகாரியங்களை செய்தல், இவைகளையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். அந்த பிரம்ம முகூர்த்தத்தின் மூலமாகத்தான் சகல செல்வங்களும், அதாவது லக்ஷ்மியானவள் நிரந்தரமாக இல்லத்தில் வாசம் செய்வாளாம். அப்படிப்பட்ட அந்த அம்பாளுடைய வாசங்கள் எல்லாம் நமக்கு தாத்பரியமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த லக்ஷ்மி வாசம் காலையில வரக்கூடிய அந்த கோலங்களை இட்டு தீபங்களை ஏற்றுகின்ற பொழுது ஒவ்வொருடைய இல்லத்திலையுமே மகாலட்சுமி ஆனவள் வாசம் செய்கிறாள். அப்படிப்பட்ட வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் தலைகாக்கும் என்று பெரியோர்கள் எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உயிரானது, ஒரு மனிதனானவன் 12 அங்குல காற்றை சுவாசிக்கின்றான். ஒரு முறை சுவாசிக்கின்ற பொழுது அதில் 7 அங்குல காற்றை வெளியே விடுகிறான், 8 அங்குல காற்றை வெளியே விடுகிறான், 4 அங்குல காற்றை உணவாக பயன்படுகிறது. அப்பொழுது மூச்சு காற்றானது உள்ளே செல்லுகின்ற பொழுது உள் என்ற வார்த்தையும், மூச்சு காற்றானது வெளியே செல்கின்ற பொழுது கடை என்ற வார்த்தையும் தோன்றுகிறது. அதுதான் உள் கட உள் கடவுள் கடவுள் கடவுள்.
இறைவனால் கொடுக்கப்பட்ட உயிரானது சதா சர்வகாலம் நம்மையும் அறியாமல் கடவுள் என்றுதான் அந்த ஜீவாத்மா சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த ஜீவாத்மாவானது இறைவனிடத்தில் சரணாகதி அடைய வேண்டும், தர்ம நிலைகள் எல்லாம் ஓங்க வேண்டும். அப்படிப்பட்ட வகையிலேதான் இந்த மகா கும்பாபிஷேக திருவிழாவானது மிகச் சிறப்பான அதி உன்னதமான முறையிலே நடந்து வருகிறது. இங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம், அதாவது நாம் இந்த தலைமுறையில இந்த மகா கும்பாபிஷேகத்தை செய்யக்கூடிய ஒரு மகாபாகியத்தை இறைவனானவன் நமக்கு கொடுத்திருக்கான். ஏன்னா நமக்கு எத்தனையோ அதர்மங்கள் இருக்கிறது, அவைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த தர்ம காரியம் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தை உருவாக்குவது, அதை கும்பாபிஷேகம் செய்வது, அந்த இறைவனை சாநித்தியகரமாக வைத்திருப்பது, இவைகளெல்லாம் நம்முடைய கடமைகளாகும். அப்படிப்பட்ட அந்த கடமைகளை நாம் பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். பரிபூர்ணமாக அந்த இறைவனுடைய பேராற்றலை இந்த மனித குலம் பெற வேண்டும் என்பது. அது மட்டுமல்லாமல் இங்கு வாழக்கூடிய பக்த கோடிகள் எல்லாம் இந்த ஆஞ்சநேயருடைய திருவருளாலே சகலவிதமான செல்வங்களும் பரிபூர்ணமாக பெற்று சௌபாகியங்களுடன் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு சன்னிதானத்தின் சார்பாக நிறைந்த நல்லாசிகளை வழங்குகின்றோம். ஆசீர்வாதம்.